அனைவருக்கும் வணக்கம். நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் நெடுங்காம்பூண்டி கிராமத்தில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். நெடுங்காம்பூண்டியில் நிறைய இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அதை பார்த்து இவரும் இம்ப்ரெஸ் ஆகிட்டு நமக்கு ஃபோன் பண்ணி போட சொல்லி கேட்டிருந்தார். இவர் கிணறு வந்து முப்பத்தஞ்சு அடி மூணு இன்ச்சு டெலிவரி மோட்ரு ரெண்டரை எடுத்து கொடுத்துருக்கோம் டெலிவரி. இது வந்து தொள்ளாயிரம் வாட்ஸ் மோட்ரு, மூணு ஹெச்பிக்கு பர்ஃபார்ம் பண்ணுது. இந்த பார்த்தீங்கன்னா மோட்டரோட spec, warranty card, one year warranty card, பேனலுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்ட்டி. அதே போல் ட்ரை ரன் டெஸ்டிங் செக் பண்ணுவோம், மோட்ரு எப்படி ரன் ஆகுதுன்னு. அப்புறம் கஸ்டமர் வீட்டில் வந்து அவங்க மேலே ஷெட்டு, வீட்டுக்கு மேலே ஷெட்டு வச்சு நாங்கள் பேனலில் மூணு பேனல் ஐநூற்றி ஐம்பது வாட்ஸ் பேனல் மூணு பேனல் போட்டு நாங்கள் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது. அதெல்லாம் முடிச்சுட்டு செக் பண்ணி பார்க்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஆம்ஸ் ஒரு ரெண்டு மணி போல் பதினோரு ஆம்ஸ் பன்னெண்டு ஆம்ஸ் கிட்ட வருது.
இப்போ தண்ணி பாரு எப்படி.
இப்போ அது இந்த தண்ணியோட பர்ஃபார்மன்ஸ் பாருங்கள் எப்படி வருதுன்னுட்டு நீங்களும் ஆச்சரியப்படுவீங்க. ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கும் இதே போல் வேணும்னாக்கா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் தேவை என்னவோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல மோட்டரை உங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுத்து வருவோம் குறைஞ்ச விலையில்.
இன்னும் கொஞ்சம் தூக்குண்ணே லைட்டாக. ம் ஃபஸ்ட்டு வந்ததுக்கு இப்போ தே- பரவாயில்லல.
பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி, கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி.
ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். டைம் ரெண்டு மணி, ரெண்டு மணி போதும்.
அதே போல் நாங்கள் மோட்ரு வந்து கஸ்டமர் கேட்ட உடனே நாங்கள் உடனே போட்டுறதில்ல. அவங்களோட ரெக்குயர்மெண்ட் என்ன, எத்தனை ஏக்கர் நிலம், எத்தனை இன்ச்சு டெலிவரி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற முதலாண்டு எல்லா டீட்டெயிலும் நாங்கள் கலெக்ட் பண்ணிட்ட பிறகு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அமைச்சு கொடுப்போம். அப்போ தான் அதுக்கேற்ற மாதிரி நல்ல அவுட்புட் கிடைக்கும். இதே போல் தரமாக உங்களுக்கு போட்டு கொடுக்கணுன்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு குறைஞ்ச செலவில் முடிஞ்ச அளவுக்கு விவசாயத்துக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்ச செலவில் உங்களுக்கு போட்டு கொடுக்குறோம். திருவண்ணாமலை விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் நியர்பை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி போட்டுட்ருக்கோம். ஏன்னா உடனே என்ன ஒரு ப்ராப்ளம்னா சர்வீஸ்னால் உடனே வரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா டைம் ஆகிடுச்சு, மூணு மணி நாலு மணிக்கு மேலே எட்டு ஆம்ஸ் தான் வருது. Thank you.